வாழ்க வளமுடன். வாதம் என்று பொதுவாக சொன்னாலும் இது தமிழ் மருத்துவத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் வழங்கக்கூடிய வார்த்தையாகும். வாதம் என்பதை வெறுமனே காற்று, பிராண சக்தி, மூச்சுக்காற்று என்று சொல்லுவதற்கில்லை. வாதம் என்பது காற்றின் ஓர் நிலைப்பாடு ஆகும். இந்த நிலைப்பாடு மூன்று முக்கிய அளவுகளில் இயங்கிக் கொண்டிருக்கும். சமம், குறை, நிறை என்பதுதான் அந்த அளவுகள். இந்த மூன்றில் சமம் என்பதுதான் நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் பொருத்தமான அளவாகும். இது தடுமாறும் பொழுதே வாதம் தொடர்பான நோயாகும்.
வாதம் என்பது தனித்து செயல்படுவது இல்லை. பித்தம், கபம் ஆகிய மற்ற இரண்டோடு இணைந்துதான் செயல்படுகிறது. நமது உடலில் வாதத்தை கணக்கிடும் பொழுது பித்தம், கபம் ஆகிய இரண்டு நிலைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். இன்றைய காலத்தில் எல்லாருக்குமே வாதம், பித்தம், கபம் என்ற வார்த்தைகள் அறிமுகமானதே. ஆனால் அவைகளின் விளக்கமும் உண்மைகளும் சரிவர தெரியாது. ஆனால் பெரும்பாலான தமிழ் வைத்தியர்கள் அறிவார்கள். அவர்களே உங்களுக்கு தகுந்த வழியும் காட்டுவார்கள். வேதாத்திரி மகரிஷி இதை காற்றோட்டம் என்கிறார்.
அதென்ன காற்றோட்டம்? உடலெங்கும் காற்று உள்ளே வந்து பிராண சக்தியாக நமக்கு உதவியும் நச்சுக்காற்றாக வெளியேறிக் கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த செயலின் தன்மையிலேயே காற்றோட்டம் என்று குறிப்பிடுகிறார். என்றாலும் வாதம் தனித்த குணநலனை சொல்லும் வார்த்தை என்றே கருதலாம். உடலுக்கும் உயிருக்கும் காற்று அவசியமே. அது குறை, மிகை என்றாகும் பொழுதுதான் வாதம் என்ற நிலையை அடைகிறது. வாதம் சீர்மையாக, ஒத்திசைவாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த கருத்தின் அடிப்படையிலேயே எளிய முறை உடற்பயிற்சி அமைக்கப்பட்டிருக்கிறது.
வாதம் என்ற நிலை உங்களை தாக்காது இருக்க வேண்டுமா? அதற்கு ஒரே வழி இயற்கையோடு இணைந்த தன்மையில் வாழ வேண்டும். இரவு சரியான நேரத்தில் தூங்க வேண்டும். ஆழ்ந்த தூக்கமும் அவசியம். அதிகாலை விழிப்பும் அவசியம். மிதமான பகல் செயல்பாடுகளும் முக்கியம். இரவு அதிக நேரம் விழித்திருப்பது இன்றைய காலத்தில் ஒரு பேஷன் என்றாகிவிட்டது. இது மிக பெரும் வாத வரவேற்பு கம்பளம், ரெட் கார்பெட் welcome என்று சொல்லலாம். இதில் தொடங்கும் வாதம் வாழ்நாளெல்லாம் தொடர்ந்திடும். ஆனால் வாதம் நிலைமாற்றத்தை உடனடியாக நாம் உணர்வதில்லை.
உடலில் குளிர்ச்சி, தோல் வறட்சி, வாயு தொல்லை, மலச்சிக்கல், அஜீரணம், தூக்கமின்மை, சோர்வு, பயம், பதட்டம், குழப்பம், மூட்டுவலி, வீக்கம், முதுகுவலி, பக்கவாதம், இரத்த அழுத்தம், இதய நோய் என்று இப்படி இன்னும் சில பல பிரச்சனைகளை வாதம் உண்டாக்கலாம். இல்லற இன்பத்திலும் தடையை வாதம் தருகிறது. பொதுவாகவே காற்று என்ற பயன்பாட்டை உடலியக்கத்தில் கவனம் கொள்வது மிக அவசியம் என்று வேதாத்திரி மகரிஷி சொல்லுகிறார். அத்தகைய ஆராய்ச்சியின் முடிவாகவே எல்லோருக்கும் பயன்படும் வகையில் எளிய முறை உடற்பயிற்சியை உருவாக்கினார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.